இன்று நான் தம்மிடம் 3 வினாக்கள் எழுப்புவேன். அதில் முதல் வினாவானது, எவர் ஒருவர் தொடர்ந்து தம்மால் தாக்குதல்களுக்கு உள்ளான பின்பும் புன்முறுவலித்தபடி தமக்கு நன்மை செய்பவர் பூமி தாய் அல்லது விருட்சம் என தாங்கள் விடையளிக்கலாம். இரண்டாவது கேள்வி, எத்தகைய ஒருவர் தாமாகவே உரைக்காவிடினும் அனைத்தையும் அறிந்து கொள்பவர், சுயமாகவே உணர்ந்து தன்னல பாவமின்றி தமக்காக உடன் உதவி புரிபவர் சகோதரன் அல்லது நண்பன் என்று தாம் கூறலாம். இனி மூன்றாவது கேள்வி, இறைவனாக விளங்கும் எவரொருவர் தாமே கடும் விஷத்தினை அருந்தி தமக்கு வாழ்வெனும் அமிர்தத்தை வழங்குபவர் அந்த மகாதேவர் என தாம் விடை கூறலாம். இவைகளை தமது விடை என்றால் இவ்விடைகள் யாவும் தவறாகும். இவ்வினாக்கள் அனைத்திற்கும் உறுதியான விடை ஒன்றேயாகும். அந்த விடை தாய். கர்ப்பத்தில் நீங்கள் தாயை எவ்வாறெல்லாம் உதைத்திருப்பீர்கள்? அனைத்தையும் சகித்து புன்முறுவலோடு தங்களை பாதுகாத்தவர் அவர். தாங்கள் எதுவும் கூறாமலேயே தம் தேவை பற்றி அறிபவர். வாழ்வில் சங்கடங்கள் எனும் கடும் விஷத்தை அருந்தி தமக்கு சுகமெனும் அமிர்தத்தை அளிப்பவர். வாழ்வில் தாம் எத்தனை பிரயத்தனம் செய்தாலும் அன்னைக்குரிய கடனை மட்டும் தீர்க்க முடியாது. அதை தீர்க்கும் ஒரே மார்க்கம் வாழ்வில் தமது ஆனந்தத்தில், கொண்டாட்டத்தில் மற்றும் நன்றியுரைப்பில் அவரவர் அன்னையை நினைவு கூறுங்கள். பேரன்புக்கும் மறுபெயர் தாய்மையே. radharadha.